ஹலோ வணக்கம். அதாவது இன்னைக்கு நம்ம காஸ்ட்கோவுக்கு வந்திருக்கோம். அமெரிக்காவில் வந்து மிகப்பெரிய பிரபலமான ஒரு பர்ச்சேஸ் நிறுவனம். நம்ம போய் வந்து ஏதாவது வந்து ஒரு மளிகை கடைக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா சின்ன சின்ன பெரிய கடைகளுக்கெல்லாம் போவோம். ஆனால் அமெரிக்காவில் ஏதாவது ஒன்று வாங்கணுன்னா ஒன்று வால்மார்ட் போவாங்க, இன்னொன்று காஸ்ட்கோவுக்கு போவாங்க. அங்கே தான் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பர்ச்சேஸ் நடக்கும். வார இறுதி நாட்களில் அங்கே வந்து பர்ச்சேஸ் அப்படின்றது வந்து அமெரிக்கர்கள் மத்தியில், இங்கே உள்ளவங்க மத்தியில் வந்து வார இறுதி நாட்களில் போய் நம்ம வந்து சந்தைக்கு போய் காய்கறி வாங்கிட்டு வர மாதிரி வார இறுதி நாட்களில் பர்ச்சேஸுன்றது வந்து இங்கே பயங்கரமாக நடக்கும். இங்கே வந்து வந்து ஒரு சின்ன ஸ்கூட்டர்லேருந்து பேட்டரியிலேருந்து காய்கறி பழங்கள் வரைக்கும் எல்லா விதமான பொருட்களும் இங்கே கிடைக்கும். அதே போல் வந்து நீங்கள் கார் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சலுகை விலையில் வந்து கேஸ் வந்து போடுறதுக்கு மிக கம்மியான விலையில், வேறு எங்கேயுமே கிடைக்காது, இங்கே கம்மியான விலையில் வந்து இந்த காஸ்கோ உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த காஸ்கோ உருவாக்கப்பட்ட நோக்கமே பல்க் சேல்ஸ், அதாவது வந்து மிக மிக அதிகமாக வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்களை வாங்கி கம்மியான மார்ஜின் தான் அதிகமாக விலைக்கு விற்காம பரந்த லெவலில் எல்லோருக்குமான விற்கிற ஒரு நிறுவனமாக இந்த காஸ்கோ செயல்படுது. இந்த காஸ்கோவை பற்றி வந்து சொல்லணும்னா சாண்டியோகோவில் ஆரம்பித்த ஒரு சிறு நிறுவனம் மொத்த வணிகமாக ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு இன்னைக்கு வந்து அமெரிக்கா முழுவதும் பரவி கிடக்கிற மிகவும் மலிவான பொருளை கிடைக்கிற ஒரு உற்பத்தி ஒரு விற்பனை நிறுவனமாக மாறிடுச்சு. நம்ம ஊர் டிமார்ட் கூட சொல்லலாம். வால்மார்ட்டை மாற்ற அங்கே டிமார்ட்டுன்னு எடுத்தாங்க. ஆனால் இங்கே வந்து காஸ்கோ அப்படின்றது வந்து மிக பிரபலமான பரிச்சயமான ஒன்று. நீங்கள் வந்து இந்தியாவிலேருந்து இங்கே மைக்ரேட் ஆகி அமெரிக்கா வந்தாலும் மொதல் போகிற இடம் காஸ்கோவாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே கம்மியான விலையில் வந்து பெட்ஷீட்லேருந்து தலகாணியிலேருந்து அதே மாதிரி குளிக்கிற சோப்புலேருந்து அங்கிட்டு பாத்ரூம் கழுவுற ப்ளீச்சிங் டாய்லெட்லேருந்து எல்லா வகையான பொருட்களும் வந்து கம்மியான பொருள். அப்படியே கார் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா கேஸை வந்து போட்டுட்டு நீங்கள் நேராக வீட்டுக்கு போயிடலாம். அந்த மாதிரி தான் இந்த மாடலே செட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஒன்று டயர் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆட்டோமொபைல் பார்ட்ஸில் வந்து டயர் வந்து விற்பனை நிறுவனம் ஆரம்பிச்சிருக்காங்க. டயரை வந்து இங்கே கம்மியான விலையில் விற்கிறதுக்கும் இருக்கிறாங்க. இன்னொன்று வந்து என்னென்னா உள்ளே ஃபார்மசி இருக்குது. உங்களுக்கு வந்து மருத்துவ ப்ரிஸ்கிரிப்ஷன் இருந்தால் உள்ளே போய் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கண் மருத்துவம் பார்க்குறாங்க இல்லையா, கண் மருத்துவம் பார்க்குறப்ப வந்து இங்கே வந்து மிகப்பெரிய லெவலில் கம்மியான விலையில வந்து இந்த காஸ்கோ நிறுவனம் வந்து ஐ செக்கப் மட்டும் பண்ணி அதுக்கான ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறாங்க. அதுக்கான கிளாஸும் நீங்கள் இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்றது தான் இதில் முக்கியமான ஒன்றை பார்க்கணும். வாங்க உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறேன். இன்றைக்கி ஒரு ப்ரஷ்ஷு வாங்க போகிறேன். இன்றைக்கி ப்ரஷ்ஷை வந்து எப்படி வாங்குறது, என்ன வாங்குறது, என்ன ரகமான ப்ரஷ் இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். வாங்க பார்க்கலாம்.
இது பாருங்களேன், இந்த இது இந்த காஸ்ட்கோவில் வந்து இப்படி வந்திருக்கோம். இந்த இதில் வந்து நிறையா பொருட்கள் இருக்குது. இதில் வந்து ஒரு பொருள் வந்து வித்தியாசமாக இருக்குது, என் கண்ணில் பட்டது. இது வந்து பார்த்திங்கன்னா ஏர் கம்ப்ரெஷன் பூஸ்ட் ஃப்ளெக்ஸு. இந்த இது வந்து எப்படின்னா, கால் எல்லாம் கால் அமுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, கால் அமுக்குடா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. நான்லாம் சின்ன வயசில் எங்கள் தாத்தா காலை எங்கள் ஐயா காலை அமுக்கியிருக்கேன், அமுக்கி அமுக்கிட்டு அமுக்கிட்டு பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து தேவையே இல்லை. இந்த கால் அமுக்கிறதுக்கு வந்து இந்த இதை எடுத்துகிட்டு வந்து இப்படி போட்டோம் அப்படின்னா, இதை போட்டு பாருங்க, இப்படி போட்டுட்டு அப்படி ரிலாக்ஸாக போட்டுட்டு வந்துட்டோம்னா ரெடியூஸ்டு சோர்னஸ், அந்த மூட்டு வலி இருக்காது, இம்ப்ரூவ்டு ரிலாக்ஸேஷன், என்ஹான்ஸ்டு ரெக்கவரி. ஆமாம், இதை போட்டிங்கன்னா போதும். கால் அமுக்கிறதுக்கு பதிலாக வந்து இந்த இதை போட்டுடலாம். எப்படி வச்சுருக்காங்க பாருங்கள். ஏண்டா கால் அமுக்கிறதுக்கு ஆள்லாம் இல்லாமல் இதெல்லாமாவா இருக்குது? இது எவ்வளோ பார்த்தீங்கன்னா $129. அடேயப்பா அடேயப்பா, $129 வந்து இந்த ஏர் கம்ப்ரெஷன் பூட் ஃப்ளக்ஸ் அதை வந்து கொண்டாந்துருக்காங்க. கால் அமுக்கிறதுக்கெலாம் தேவையில்லை, இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணாலே போதும். ஓகே, இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ஹைடெக் ப்ரஷ்ஷு வச்சுருக்காங்க. ஒரு ஓரல் பி
என்னப்பா உளர்ற? உன் வாய்ஸ் நார்மலாவே இல்லையே.
பல்லு விளக்க மறந்துட்டேன் சார், அதனால தான் வாய்ஸ் அப்படி இருக்கு.
கொண்டாந்துருக்காங்க. இங்கே பிலிப்ஸு, நம்ம டிவி கம்பெனியாக தான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த பிலிப்ஸ் வந்து இங்கே வந்து ஹைடெக் ப்ரஷ்ஷு. இந்த ப்ரஷ்ஷு வந்து இதோட ரேட் எவ்வளோன்னா வந்து 69.99. ஓகே,
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு, தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்கோ.
இந்த இது வச்சுருக்காங்க. சோனி கேர் இது வந்து இது பண்ணியிருக்காங்க. So brand new. So $69.99. ரெண்டு ப்ரெஷ்ஷாக கொடுக்குறாங்க. ரெண்டு ப்ரெஷ்ஷாக கொடுத்து இதை வந்து வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்பேர் ப்ரெஷ்ஷு ஒன்று இருக்குது. ஸோ இது வந்து சார்ஜும் போட்டுக்கலாம் ஒன்று சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பாருங்கள், என்னங்க அது எலக்ட்ரிக் ப்ரெஷ்ஷே வந்துருச்சு. ஆமாம், ஆப்டிமல் க்ளீனிங். இதே இது வந்து ஃபிலிப்ஸில் இன்னொன்று வச்சுருக்குறாங்க. இது வந்து இது எதுக்கு இந்த குண்டு கொடுத்துருக்காங்கன்னே தெரியலையே. ஆமாம், ஓ இந்த இதை வந்து இதில் மாட்டிக்கலாம் போல். ஓகே, இதை வந்து இதில் மாட்டிக்கலாம் போல். இதை வந்து இது ஒரு ப்ரஷ்ஷு, இது ஒரு ப்ரஷ்ஷு. இதோட விலை அது வந்து 69.99, இது வந்து 169.99. இதுக்கு என்ன professional clean, 3 model each, 3 settings. Okay, so healthier gum. அதை விட இதில் அட்வான்ஸ்டாக நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆமாம், இதை விட பயங்கரமாகலாம் இருக்குது. இதுக்கான கவரும் இங்கே இருக்குது. So Sonicare professional clean toothbrush handle $69, அதாவது $169.99 இந்த இதுக்கு வந்து இருக்குது. இவ்வளோ ஹெல்த்தி ப்ரஷ்ஷு சோனிகேர். பல்லு விளக்குறதுக்கு என்னென்ன மாதிரிலாம் வந்துருச்சு.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நான் காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நான்.
அதே இது ஓரல் பிலையும் இப்படி வந்துருக்கு இந்த ஒரு டிசைனில். ஸோ இதுவும் சூப்பராக இருக்குது. இதுவும் வந்திருக்கு ஓரல் பியில். வாவ். இது வந்து பார்த்திங்கன்னா பல்லு, இது வந்து ஹெல்த்தியாக இருக்குது. ஃப்ளோஷ், அதாவது வந்து இந்த படம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இங்கே வந்து உள்ளே வந்து தண்ணி அடிக்கிற ஒரு இது. ஸோ இடையில வந்து தண்ணி அடித்து நம்மளை க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு இது. ஸோ இதுவும் வந்து $99.99. நீங்கள் வந்து பல்லு வந்து இது பண்ணுவீங்கல்ல, பல்லு வந்து விளக்குறப்ப ஒரு இதாகும்ல, ஆமாம், விளக்குறப்ப வாயை கொப்பளிப்போம். ஸோ வாய் கொப்பளிக்கிற ஒரு இது. இது வந்து ப்ரஷ்ஷோட டைட்டில் மட்டும் வச்சுருக்காங்க. பரவாயில்ல, ப்ரஷ்ஷோட டைட்டில் மட்டும் வச்சு இது பண்ணியிருக்காங்க. வாவ், ப்ரஷ்ஷுலேயே பல ரகம் இருக்குது. ஆமாம், இப்போ இது வந்து நார்மல் ரேட்டு $54.99 நார்மல் ரேட்டில் வச்சுருக்காங்க. இது ட்ரிம்மர். ஸோ ப்ரஷ்லேயே வந்து பல ரகங்கள் இருக்குது. இங்கே ஒரு ரகம், அங்கே ஒரு ரகம், இது ஒரு ரகம். இது வாய் கொப்பளிக்கிற மிஷின் மட்டுமே இருக்குது. இந்த வாய் கொப்பளிக்கிற மிஷின் வந்து எப்படின்னு தெரில, சூப்பராக இருக்குது. ஆமாம், ஸோ இதை வச்சுட்டு நம்ம 2-3 ஸ்ப்ரே அடிக்கலாம் போல். இதில் இப்போ அடித்தோம்னா தண்ணி வந்து வாயை அப்படியே கொப்பளிச்சு இதாகும். இந்த Costco.com இதில் போட்டிருக்காங்க பாருங்க, இது பண்ணி போட்டிருக்காங்க. சூப்பர். இது ஒரு ஓரல் பியில் இது ஒன்று எலக்ட்ரிக் ப்ரஷ், இது ஒரு எலக்ட்ரிக் ப்ரஷ், இது ஒரு எலக்ட்ரிக் ப்ரஷ், இது ஒரு electric brush. Wow, super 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 super. ஏ ப்ரஷ் இவ்வளோ வகை இருக்குன்றது காஸ்கோவில் பார்த்தோம். நன்றி, வணக்கம்.